ஹிஸ்புல்லா வாங்கியுள்ள புதிய ஆ.யுதம் – நஸ்ருல்லா பேச்சை உன்னிப்பாக கவனித்து கண்டுபிடித்த அமெரிக்கா! உங்களது போர் கப்பல்களால் எங்களை அச்சுறுத்த முடியாது. அதற்கு நாங்கள் பயப்பட மாட்டோம். அதற்கும் எங்களிடம் ஏற்பாடு உள்ளது என ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ருல்லா கடந்த வெள்ளிக்கிழமை தனது ஆதரவாளர்கள் மத்தியில் பேசும்போது குறிப்பிட்டார். இதனை உன்னிப்பாக கவனித்த அமெரிக்க உளவுத்துறை அந்த வார்த்தைகளுக்கான அர்த்தத்தை கண்டுபிடித்துள்ளது. அது வேறு ஒன்றுமல்ல, மத்திய தரைக்கடலில் அமெரிக்கா நிறுத்தியுள்ள 2 போர் கப்பல்களை குறிவைத்து தாக்கும் ரஷ்யாவின் அதிநவீன ஏவுகணையை ஹிஸ்புல்லா வாங்கியுள்ளது என்பதுதான் அந்த கண்டுபிடிப்பு. இதுகுறித்து லெபனான் பாதுகாப்புத்துறை வல்லுநர் ஒருவர் அல் ஜசீராவிடம் கூறியுள்ளதாவது: ரஷ்ய தயாரிப்பான யாகோன்ட் என்ற ராக்கெட்டை ஹிஸ்புல்லா வாங்கியுள்ளது. சிரியாவிற்கு இந்த ராக்கெட்டுகளை ரஷ்யா அளித்துள்ள நிலையில் சிரியாவிலிருந்து ஹிஸ்புல்லா வாங்கியுள்ளது. இந்த ராக்கெட் 300 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள கடல் இலக்கை துல்லியமாக தாக்கி அழிக்கும் என தெரிவித்துள்ளார். ஏற்கனவே கடந்த 2006ஆம் ஆண்டு போரின் போது இந்த ராக்கெட்டை ஹிஸ்புல்லா பயன்படுத்தி இஸ்ரேலின் போர்க்கப்பல் ஒன்றை நடுக்கடலில் தாக்கி அழித்தது. இதில் 4 இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் பலியாகினர். இஸ்ரேல் எல்லையில் லட்சத்திற்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை வைத்திருக்கும் ஹிஸ்புல்லா இன்னும் போரில் முழுமையாக இறங்கவில்லை. வரையறுக்கப்பட்ட தாக்குதல்களை மட்டுமே நடத்தி வருகிறது. ஹிஸ்புல்லா தாக்குதலில் இஸ்ரேல் தரப்பில் 7 ராணுவ வீரர்கள் வரை கொல்லப்பட்டுள்ளனர். பலர் காயமடைந்துள்ளனர். பல ராணுவ நிலைகள் தகர்க்கப்பட்டுள்ளன. ஹிஸ்புல்லா தரப்பிலும் கடும் உயிர் சேதங்கள் ஏற்பட்டுள்ளன.